எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ சாப்டர் 7ல இருக்கோம். 6வது சாப்டர் நம்ம பார்த்தோம். ஏற்கனவே 5வது சாப்டர் எப்படி எழுதியிருந்தோமோ அதில் கூட்டி எழுதப்பட்ட அந்த தொகுதியை மட்டும் அப்படியே நம்ம மேல இடதுகை பக்கம் இருந்து வலதுகை பக்கம் எழுதணும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா மேல இருந்து கீழே ஒண்ணு கீழே ஒண்ணு கீழே ஒண்ணா நம்ம எழுத போறோம். காணாச்சாவோட மேல இருந்து இப்படி வந்துட்டு இருந்தோம். இப்போ கா ஞா ச ஞானு இந்த மாதிரி வர போறோம். சார் நம்ம அதே தானே எழுதுறோம், அப்படி இல்லைங்க. அதுல நீங்க கா கா கீ கீ எழுதிருப்பீங்க. இப்ப பாருங்க வேற எழுத போறீங்க. அது ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியிருந்தா கா காலாம் நம்மளுக்கு வந்துரும். அப்படியே கே ஏ அந்த 3 13 12 எழுத்து அ ஐ இ உ ஏ ஐ ஓ ஔ அந்த 12 மட்டும் தெரிஞ்சா போதுங்க. அந்த இக்க மட்டும் போட்டு நீங்க அப்படியே எழுதியிருந்திருப்பீங்க. அது ஈஸியா இருந்திருக்கும். ஆனா இப்ப பாருங்க, அது எழுதுனது எல்லாமே ஒவ்வொரு வரிசையில இருந்து ஒவ்வொன்றும் எடுத்து இப்ப நீங்களே எழுதணும். நீங்க அதை பார்க்க கூடாதுங்க. இந்த பயிற்சி பார்க்காம செய்யணும். இதை பொறுத்த வரைக்கும் ஒரு பயிற்சி முறை, சரிங்களா? இது ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி நம்ம பண்ண பண்ணதான் நம்மளுக்கு தானாவே ஆங்கிலம் வரும், நிச்சயமா வருங்க. ஏதோ தமிழ் சொல்ற மாதிரி இருக்கும், ஆனா நிச்சயமா இல்ல. 100% 15 ஆண்டுகளுக்கு மேலாக 20 ஆண்டுகளாக இது பல மாணவர்களுக்கு போய் சேர்ந்திருக்குது. இது நான் திரும்ப திரும்ப வலியுறுத்த விரும்புறேன். நிச்சயமா தமிழ் மட்டும் எனக்கு தெரியும், ஆனா இங்கிலீஷ் எனக்கு தெரியலேன்னு யாருக்கெல்லாம் குறை இருக்கோ நிச்சயமா அந்த குறை நீங்கி உங்களாலையும் இங்கிலீஷ் எந்த வார்த்தை சொன்னாலும் படிக்க மட்டும் இல்லைங்க, சொல்ற நீங்க வார்த்தையை நான் சொன்னா போதும் நீங்க எழுதிடுவீங்க. அந்த மாதிரி ரெடி ஆக முடியும். நான் சொல்றதெல்லாம் அப்படியே தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. இப்ப பாருங்க, க ஞ ச ஞ டா ந தா ந ப ம ய ர ல வ ழ ல ர ந. சரிங்களா? இத அப்படியே இங்கிலீஷ் எழுத போறோங்க. நம்ம இப்ப எழுதிட்டீங்களா? இப்ப எழுதலாம் பாருங்க. க க க க ஞ ச ச ஞ ஞ ட ட ந த த ந ப ப ம ய ர ல வ வ ழ ழ ழ ர ந. சரிங்களா? இப்ப இந்த ஆங்கிள் எழுதும் போது பாருங்க, கொஞ்சம் நம்மளுக்குள்ளே ஒரு தடுமாற்றம் வரதை நீங்க நிச்சயமா கவனிக்க முடியும். ஆனா வந்தா பரவாயில்லைங்க. ஆனா இந்த ஆங்கிள் எழுதுங்க. இத ஒரே விஷயம் தான், நம்ம இக்கு கூட்டல் ஆவலையே இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம், அந்த பயிற்சியில வந்துட்டோம். அதுல சேர்த்து சேர்த்து எழுதின வகுப்புகளை ஒட்டுக்கா எடுத்து நம்ம இந்த ஆர்டர்ல எழுதணும். இப்ப அதை அப்படியே திருப்பி இந்த ஆர்டர்ல எழுதுறோம். இப்போ நம்மளுக்குள்ள 3 தடவை இந்த விஷயம் நடந்திருக்குதுங்க. ஒரு தடவை 10 தடவை படிக்கிறதை விட ஒரு தடவை எழுதுறது மேல் நம்மளுக்கு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. இப்ப நம்ம ஒரு தடவை இல்லைங்க, 3 தடவை எழுதிருக்கிறோம். அப்ப எத்தனை தடவை ஆச்சுங்க? 30 முறை நம்ம பயிற்சி பண்ணதாச்சு. நம்மளுக்கு எங்கேயாவது இந்த இங்கிலீஷ் வராம போக வாய்ப்பு இருக்குங்களா? இது முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா உங்களால இந்த பயிற்சி முழுவதும் முடிச்ச உடனே இந்த நா வரைக்கும் எல்லா எழுத்தும் நீங்க எழுதிட்டீங்க. கா ஞா ச ஞா, கா ஞா ச ஞா டா நா, அந்த வரிசை, கீ வரிசை, கீ வரிசை, கூ வரிசை, கூ வரிசை, கே வரிசை, கே வரிசை, கை வரிசை, கோ வரிசை, கோ வரிசை, கவ், இதெல்லாம் நீங்க எழுதிட்டீங்க. இப்போ முழு வாய்ப்பாடுமே என்ன பண்ணிட்டோங்க, இங்கிலீஷ உருவாக்கிட்டோம். முழு வாய்ப்பாடுமே தமிழ் எழுத்துக்களை அத்தனைக்குமே சரிசமமான ஆங்கில எழுத்துக்களை இப்ப உருவாக்கிட்டோம். இப்போ உங்களால யார் பேர் வேணா இங்கிலீஷ்ல எழுத முடியும். ட்ரை பண்ணி பாருங்க, எந்த பேர் வேணா உங்களால எழுத முடியும். அந்த பேர்களை எப்படி எழுதுறது அப்படிங்கிற பயிற்சி நாம அடுத்த வகுப்புல பார்ப்போம். இதை நீங்க முழுசா முடிச்சு வைங்க. இதை முடிச்சுட்டு முதல்ல இருந்து ஒரு டைம் வாங்க. எப்போ நம்ம முதல் பாடம் படிச்சாலும் முதல் பாடத்தை ஒரு முறை படிச்சுட்டு ரெண்டாவது பாடத்துக்கு வந்த உடனே முதல் பாடத்தை படிச்சு ரெண்டாவது பாடம் படிக்கணும். மூணாம் பாடம் வந்த உடனே முதல் பாடம், ரெண்டாம் பாடம், மூணாம் பாடம், நாலாம் பாடம் வந்த உடனே மறுபடியும் முதல் 2, 3, 4. எப்போ அந்த முதல் பாடம் நம்மளுக்கு ரொம்ப தரவு ஆயிடுச்சு, நம்மளுக்குள்ள அது ஃபுல் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு, நம்மளுக்கு தோணுது இதுக்கு மேல பார்க்க தேவையில்லைன்னு தோணுதோ அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது பாடம், மூணாவது பாடம், நாலாவது பாடம். ரெண்டாவது பாடம் ஃபினிஷ் ஆயிடுச்சு, ஓகே பர்ஃபெக்டா நீங்க எப்படி கேட்டாலும் சொல்ல தெரியும் சார், தேவையில்லை அப்படின்னு ஆயிடுச்சுன்னா அந்த ரெண்டாவது பாடத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் 3ல இருந்து இந்த மாதிரி நீங்க வரணும். ஒரு 5 பாடம் ரிவிஷனுக்குன்னு வச்சுக்கோங்களேன். 5 ஆன உடனே ஒரு செட்டை கழட்டி விடலாம். அந்த 5 மட்டும் திரும்ப திரும்ப நம்ம பயிற்சி பண்ணிட்டே இருக்கலாம். இப்படி பண்ணும்போது நாம ஒரு எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கு நிச்சயமா வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரி இந்த வகுப்பை நீங்க தொடர்ந்து என்ன பண்ணணும், நோட்ல லாங் சைஸ் நோட்டு போட்டு இந்த ஆங்கிள் மேல இருந்து கீழாக எழுதணும். இந்த காணாச்சா முழுசுமே நீங்க எழுதணும். எழுதிட்டீங்கன்னா இப்ப பாருங்க 216 எழுத்து நீங்க உருவாக்கிட்டீங்க. தாமரை, தமிழ், செல்வி, குமரன், கோவிந்தன், எது வேணா நீங்க எழுத முடியும். முகமது, இயேசுநாதர், இப்ராஹிம், இந்த மாதிரி எந்த பேர் வேணா உங்களால நிச்சயமா ஆங்கிலத்துல எழுத முடியும். அந்த பேர் எப்படி எழுதுறது, அதை எப்படி உருவாக்குறது, முதல்ல எப்படி ஒரு பேரை எழுதி தமிழ்ல அதை எப்படி பிரிச்சு அதை ஆங்கிலத்தை டிரான்ஸ்லேட் பண்றது, அதுக்கப்புறம் எப்படி டைரக்டாவே நம்ம ஒரு பேர் சொன்னாங்கன்னா கேட்ட மாத்திரத்துல எழுதுறது அப்படிங்கிற பயிற்சி நம்ம அடுத்த வகுப்புல நிச்சயமா உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சுவாரஸ்யமான வகுப்பு அது. நீங்க இனிமேல் உலகத்துல எந்த பேர் வேணா உங்களால எழுத முடியும், எந்த பேர் வேணா உங்களால படிக்க முடியும். You are the talented. Okay, இதுக்கு அடுத்த ஸ்டெப் தான் நம்ம இங்கிலீஷ் போக போறோங்க. நிச்சயமா இங்கிலீஷ் போக போறோம். இங்கிலீஷ் வார்த்தை எப்படி படிக்கிறதுங்கும் போது இந்த பேர் எழுதுறது கொஞ்சம் மாறும். முதல்ல பேர் எழுதுவோம், அட்ரஸ் எழுதுவோம். அதெல்லாம் நமக்கு வேணும் இல்லைங்களா? முதல்ல பேரு அட்ரஸ் எல்லாம் நம்ம எழுதணும். அந்த அடுத்த வகுப்புல பாத்தீங்கன்னா பேர் எழுதுறது சொல்லி தருவோம். அதுக்கு அடுத்த வகுப்புல அட்ரஸ் எழுத சொல்லி தருவோம். இதுக்கு அப்புறம் தான் இங்கிலீஷை எப்படி கூட்டுறது, இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி நம்ம இங்கிலீஷ்க்கு அடுத்தது இங்கிலீஷ் வார்த்தையை எப்படி கூட்டி படிக்கிறது அப்படின்னு நம்ம அடுத்தது நம்ம சொல்ல போறோம்.
இந்த வகுப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்ம நம்புறோம். இந்த வகுப்புல ஏதாவது நிறைகுறை இருந்தா தயவு செய்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து வகுப்புகள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் நம்ம அடுத்த வகுப்புல சந்திக்கலாம்.